பொதுத்தமிழுக்கு அசல் தகுதி தேர்வு வினாத்தாள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தமாக 100 வினாக்கள் இருக்கும். இதில் மொதல் 50 வினாக்கள் வந்து போன வீடியோலேயே பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். சரியான விடையை பொறுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏவு ஊர்தி, லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை, மிசில், பதிவிறக்கம், டவுன்லோட், கடல் மைல், நாட்டிக்கல் மைல். இதுக்கு ஆப்ஷன் வந்து சி 4 1 2 3 இதுதான் சரியானது. சரியான கலைச்சொற்களை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கன்சியூமர், ஆண்டர்பிரினியூ. கன்சியூமர்னா என்னன்னு நமக்கு தெரியும், நுகர்வோர். ஆண்டர்பிரினியூனா தொழில் முனைவோர். இது ஆப்ஷன் வந்து பி தான் சரியானது. விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது. நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடைக்கான விளக்கம் என்னன்னா, ஒரு வினாவிற்கு பதிலளிக்கும் போது தனக்கு ஏற்பட போகிற நிகழ்வை பற்றி சொல்றது. அதாவது நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு வந்து தலை வலிக்கும் அப்படின்ற நிகழ்வை பற்றி சொல்றது உருவது கூறல் விடை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ். இதுக்கான தமிழ் சொல் வந்து இணையவெளி. சாஃப்ட்வேர், மென்பொருள். சரியான ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சரியான ஊர் பெயர்களின் மருவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உதகை, உதகமண்டலம். இதுதான் சரியானது. உதகை, உதகமண்டலம். நெல்லைனா திருநெல்வேலி வரும். நெல்லைனா திருநெல்வேலி வரும். புதுச்சேரினா புதுவை. புதுகைனா புதுக்கோட்டை. இது ரெண்டுமே உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். புதுகை அப்படின்னு வந்துச்சுன்னா புதுக்கோட்டை போடுறதா இல்லை புதுச்சேரி போடுறதா அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம். புதுகை கையின் லாஸ்ட்டாக வந்துச்சுன்னா இல்லை காவரிசை இருக்குது. அதே மாதிரியே புதுக்கோட்டையில் காவரிசை இருக்குது. புதுகைனா புதுக்கோட்டை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுச்சேரினா புதுவை. அடுத்தது கும்பை கும்பகோணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறு தான். கும்பகோணத்துக்கு வந்து குடந்தை வரும். இல்லை கும்பை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சரியானது வந்து உதகை, உதகமண்டலம்.
வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வானவன் மாதேவி என்ற ஊரின் மருவு வந்து மானாம்பதி தான் சரியானது. அடுத்தது நிறுத்தற்குறிகள் கொடுத்துருக்காங்க. எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விற்கிறவன். இல்லை சரியான நிறுத்தற்குறி எதுன்னு கேட்டிருக்காங்க. படிக்கிற பையன்கள் இதை இக்கு வரணும், இதை கட்டிக்கிட்டா இதில் வந்து காற்புள்ளி வரணும், பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம். இதுக்கு மேலே இரட்டை மேற்குறி வரணும். என்றான் தாயத்து விற்கிறவன், இதுதான் சரியானது. இல்லை என்றான் அப்படின்றது பக்கத்தில் ஒரு காற்புள்ளி வரணும். இதில் சரியான தொடர் எதுன்னு பாருங்கள். பி தான் சரியானது. படிக்கிற பையன்கள் இதை இக்கு வருது, கட்டிக்கிட்டா காற்புள்ளி வருது, பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம். மேலே வந்து இரட்டை மேற்குறி வருது, என்றான் பக்கத்தில் வந்து காற்புள்ளி வந்திருக்கு, தாயத்து விற்கிறவன். இல்லை பி தான் சரியானது. பின் வருவனவற்றில் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க, அம்மா வந்திடுவாங்க என்று வரவேற்பாள். இல்லை சரியான நிறுத்தற்குறி எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் அனைத்துமே சரிதான். ஏ தான் சரியானது. வீட்டிற்கு வருபவர்களை காற்புள்ளி கொடுத்துருக்காங்க, ஒற்றை மேற்குறி கொடுத்துருக்காங்க, வாங்க வாங்க அடுத்தது காற்புள்ளி இருக்குது, உட்காருங்க அரைப்புள்ளி கொடுத்துருக்காங்க, அம்மா வந்திடுவாங்க ஒற்றை மேற்குறி கொடுத்துருக்காங்க என்று வரவேற்பாள். இதுதான் சரியானது. சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதில் சொல்லுச்சு, பதில் சொன்னியா, பதில் சொல்லிக்கினியா, பதில் சொல். இல்லை சரியான எழுத்து வழக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தாலே தெரியுது எது சரியானதுன்னா பதில் சொல், இதுதான் சரியானது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மணி நேற்று பள்ளிக்கு வந்தியா, மணி நேற்று பள்ளிக்கு வந்துட்டியா, மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா, மணி நேற்று பள்ளிக்கு வந்திக்கின. இல்லை சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியானது வந்து மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா, இதுதான் சரியானது. சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எருது, எருதுனா ஆண் மாடு. இப்போ பெண்பால் வந்து என்ன பசு, இதுதான் சரியானது. களிறு ஆண் யானை, பெண் யானைக்கு என்ன வரும்னு பாருங்க, பிடி.
கலை, பிணை, கடுவன், மந்தி. இதுதான் சரியானது. ஆப்ஷன் வந்து சி 3 1 4 2 இதுதான் சரியானது. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயில் தோகையை அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இதுதான் சரியானது. ஆப்ஷன் வந்து சி மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. பொருத்தமான காலம் கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வீட்டிலேயே இருந்தேன், இது வந்து எதிர்காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வீட்டிலேயே இருந்தேன் அப்படின்றது வந்து இறந்த காலம். வீட்டிலேயே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா இறந்த காலம்தான். நாளை வருவேன், இதை வந்து இறந்த காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எதிர்காலம். நாளைக்கு தான் வருவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து எதிர்காலம் தான். வெற்றி பெற்றேன், இது வந்து எதிர்காலமாக கொடுத்துருக்காங்க. இதுவும் தவறானது தான். வெற்றி பெற்றேன் அப்படின்றது இறந்த காலம், ஏற்கனவே முடிஞ்சது தான் நம்ம சொல்கிறோம். விளையாடுகின்றேன் நிகழ்காலத்தில் கொடுத்துருக்காங்க. இதுதான் சரியானது. இப்போ தான் விளையாடுற மாதிரி சொல்கிறாங்க. விளையாடுகின்றேன், இது நிகழ்காலம், இதுதான் சரியானது. பொருத்தமான காலம் அமைத்தல். தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாழ்வான் எதிர்காலம், இது சரிதான். வாழ்வான் அப்படின்றது எதிர்காலத்தை பற்றியது தான். வீழ்கிறான் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் சரிதான். வீழ்கிறான் அப்படின்னு சொல்கிறது இப்போ தான். வருவாள் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. வருவாள் அப்படின்னு நம்ம சொல்கிறது எதிர்காலத்தை குறிக்கும். இதில் நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க, இது தவறானது. இதுதான் தவறான இணை. வெல்வாள் எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க, இது சரிதான். தவறானது வந்து சி தான். வினா எழுத்துக்களை தேர்ந்தெடுக்க. இதில் வினா எழுத்துக்கள் வந்து ஏ, யா, ஆ. கீழ்காணும் விடைக்கு பொருந்தாத வினாச்சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இதில் பொருந்தாத வினாச்சொல் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பொருந்தாது என்னன்னா ஏன், நான் ஏன்னு கேட்குறாங்க, இதுதான் பொருந்தாது. தவறான இணைப்புச் சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறி. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இல்லை தவறானது வந்து ஏவே தவறானது தான்.
இதில் இணைப்பு சொல் வந்து ஆகையால் வராது. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். இதில் ஆகையால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆகையால் வராது, ஏனெனில் இதுதான் சரியானதாக வரும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதுதான் சரியான வாக்கியம். இதில் ஆகையால் அப்படின்னு கொடுத்துருக்கிறது தவறானது. அடுத்தது பாருங்க, நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. இது சரிதான். எழிலன் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். இது சரியான இணைப்பு சொல் தான். கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதுக்கான இணைப்புச் சொல்லும் சரிதான். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான் டேஸ் முகிலன் படிக்கவில்லை. இதுக்கான சரியான இணைப்புச் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனால் முகிலன் படிக்கவில்லை. இல்லை, ஏ தான் சரியானது, ஆனால் தான் வரணும். முருகன் படித்து முடித்து விட்டான், ஆனாலும் முகிலன் வந்து படிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே அதனால் போட்டோம்னா முருகன் படித்து முடித்து விட்டான், அதனால் முகிலன் படிக்கவில்லை. இது சரியானதாக வராது. முருகன் படித்து முடித்து விட்டான், ஏனெனில் முகிலன் படிக்கவில்லை. இது சரியான வாக்கியம் கிடையாது. முருகன் படித்து முடித்து விட்டான், ஆகையால் முகிலன் படிக்கவில்லை. இது சரியானதாக வராது. ஆனால் தான் சரியான இணைப்பு சொல். ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதியை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விகுதி பெற்ற தொழிற்பெயர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே இதுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். விகுதி பெற்ற தொழிற்பெயருக்கான எடுத்துக்காட்டில் சி தான் வரும். ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதி என்னன்னா சி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று டேஸ் தெரியும். இந்த டேஸில் வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கபிலர் திறமையானவர் என்று குமரனால் தெரியும். இது வந்து வராது. அப்போ அடுத்தது பாருங்க, கபிலர் திறமையானவர் என்று குமரனை தெரியும். இதுவும் வராது. அடுத்தது கபிலர் திறமையானவர் என்று குமரனது தெரியும். இது வராது. கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். இதுதான் சரியான வாக்கியம். குமரனுக்கு இதுதான் சரியானது. கபிலர் திறமையானவர் என்று குமரனுக்கு தெரியும். இதுதான் சரியானது. கடை என்பதன் சரியான இருபொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடைனா நமக்கு தெரியும், முடிவு அப்படின்னு தெரியும். ஆதினா முதல், கடைனா முடிவு. அடுத்த கடைனா என்னன்னா அங்காடி.
இதுதான் இரு பொருள். கடைனா முடிவு. அடுத்த ரெண்டாவது பொருள் வந்து அங்காடி. இரு பொருள் தருக. ஆறுக்கு கேட்டிருக்காங்க. ஆறுனா எண்களில் வர ஆறு ஒன்று. அடுத்தது காவேரி ஆறு. இது ரெண்டும் தான் வரும். ஆப்ஷன் வந்து டி. குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடு அறிந்து தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிலை, சீலை. இதுக்கான பொருள் வேறுபாடு அறிந்து எழுத சொல்லியிருக்காங்க. சிலைனா சிற்பம், சிலைனா சிற்பம்னு தெரியும். சீலைனா துணி. இதுதான் சரியானது. ரெண்டு தான் சரியானது. ஆப்ஷன் வந்து பி. சிலைக்கான இன்னொரு பொருள்னு நமக்கு தெரியும், வில்லுன்னு தெரியும். ஆனால் சீலைக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், அம்புன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் 3 வராது. சிலை அப்படின்னா வில்லுன்றது வந்து எதில் நம்ம பார்த்துருப்போம்னா தீவக அணியில் பார்த்துருப்போம். பின் வருவனவற்றுள் முறையான தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் ஒன்று. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் ஒன்று. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழர் வாழை இலை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடம் உண்டு. இல்லை சரியாக நீங்கள் தொடர முறைப்படுத்துனீங்கன்னா தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இதான் சரியானது. அடுத்தது 4 கூற்று கொடுத்துருக்காங்க. 10th தமிழில் வந்து இயல் வந்து 7ல் புறப்பொருள் இலக்கணம். புறப்பொருள் இலக்கணம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலே இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் பண்ணிடலாம். கூற்று 1 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நாட்டை கைப்பற்றல், மஞ்சள் நிறம் கொண்ட மலர், கொடி வகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாட்டை கைப்பற்றல் வந்து என்ன திணை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சி திணை வரும். வஞ்சி பூக்கானது. வஞ்சி பூவின் நிறம் வந்து வெள்ளை நிறம், இல்லை மஞ்சள் நிறம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கூற்று 1 வந்து தவறு தான். அடுத்தது பாருங்கள், கூற்று 2, நிறை மீட்டல், அதாவது ஆணிரை மீட்டல், நீலம் கலந்த சிவப்பு மலர், செடி வகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை 2 வந்து சரிதான். நிறை மீட்டல் வந்து எந்த திணைக்கானதுன்னா கரந்தை திணைக்கானது. வெற்றி திணைனா ஆணிரையை கவர்தல்னு வரும். மீட்டல் அப்படின்னு வந்துச்சுன்னா கரந்தை திணைக்கானது வரும். கரந்தை திணைக்கானது என்னன்னா நிறை மீட்டல், நீலம் கலந்த சிவப்பு மலர். அடுத்தது கூற்று 3, எதிர்த்து போரிடுவது, நீல நிற மலர், குறுமர வகை. எதிர்த்து போரிடுவதுன்னா என்ன திணைன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி திணை. காஞ்சி பூ வரும். இதுக்கான நிறம் வந்து நீல நிறமலர், குறுமர வகை. இது சரிதான். கூற்று 3 சரிதான். கூற்று 4 பாருங்க, கோட்டையை கைப்பற்றல், இது என்ன திணைன்னு பார்த்தீங்கன்னா உளிங்கை திணை. உளிங்கை பூ வரும். இதுக்கான நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் வரும்.
இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், வெண்ணிறம் கொடுத்துருக்காங்க. இப்போ கூற்று 4 தவறு தான், 1 தவறு தான், 4 தவறு தான், 2 3 தான் சரி. ஆப்ஷன் வந்து டி, 2 3 மட்டும் சரி. புறப்பொருள் இலக்கணம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த கொஷனுக்கு வந்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூதுரையை எழுதியவர் யாருன்னா ஔவையார். மூதுரையை இயற்றியவர் யாருன்னா ஔவையார். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இது வந்து சரிதான். அடுத்தது, இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. பியும் சரிதான். கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவார். சி தான் தவறானது. கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கூற்று வந்து தவறு தான். மன்னனை விட கற்றவரே சிறந்தவர், இதுதான் சரியான கூற்று. இதுதான் அடுத்த கூற்றாக கொடுத்துருக்காங்க. மன்னனை விட கற்றவரே சிறந்தவர், இதுதான் சரியானது. இல்லை தவறான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. சி தான் தவறானது. கற்றவரை விட மன்னரே சிறந்தவர், இதுதான் தவறானது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. டெம்பஸ்ட் பெருங்காற்று. சரியான இணையை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான இணையை தெரிவு செய்க. புதர், திக்கர், இதுதான் சரியானது. புதர்னா ஒரு அடர்த்தியை குறிக்குது, திக்கர்னா தடிமனை குறிக்கிறது. இதுதான் சரியான இணை. அடுத்தது பாருங்க, சமவெளி லோக்கஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லோக்கஸ்ட்னா வெட்டிக்கிளி வரும், இது தவறானதான். பள்ளத்தாக்கு ரிட்ஜுன்னு கொடுத்துருக்காங்க. ரிட்ஜுனா முகடு வரும். முகடும் பள்ளத்தாக்கும் ஒன்று கிடையாது, இதுவும் தவறு தான். மலை முகடு ட்ரைபுன்னு கொடுத்துருக்காங்க. ட்ரைபுனா பழங்குடி. இப்போ சரியானது வந்து ஏ தான் சரியானது. மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து வி. வள்ளுவர் பெரும்புகழை உடையவர் என்ற தொடர் எவ்வகை பொருளில் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர் என்ற தொடர் எவ்வகை பொருளில் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடைமை பொருளில். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வெறிக்கமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். வெறி என்பதன் பொருள் வந்து மனம், கமல்னா கமலும், கழனினா வயல், உழுநர்னா உழவர். இதுக்கான சரியான பொருள் என்னன்னு பாருங்க. மனம் கமலும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். இதுதான் சரியான பொருள்.
பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அரிச்சுவடு. அரிச்சுவடுக்கான பொருள் வந்து அகர வரிசை எழுத்துக்கள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. அடுத்ததும் ஆமா என்னும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமான காட்டு பசு. வாரணம் என்பதன் பொருள் வந்து யானை. வாரணம் அசைந்து வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. வாரணம் என்பதன் பொருள் வந்து யானை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆழி. ஆழினா என்னன்னு நமக்கு தெரியும், கடல் தான். சொற்களின் கூட்டு பெயர்கள். ஆடு கூட்டு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆட்டு கூட்டம் இது வராது. ஆட்டு தொழுவம், ஆட்டு தொழுவம் வராது. ஆட்டு மந்தை இதுதான் சரியானது. ஆடுக்கான கூட்டு பெயர் வந்து ஆட்டு மந்தை. வன்தொடர் குற்றியலுகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வன்தொடர் அப்படின்னு கொடுத்துருந்தாலே என்ன வரணும்னா கசட தபர, கசட தபர வல்லினம், இக்கு இச்சி இட்டு இத்து இப்பு இர்ரு. இப்போ வன்தொடர் அப்படின்னு கொடுத்துருக்கனால வல்லினம் பார்க்கணும். மென்தொடர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா மெல்லின எழுத்துக்கள் பார்க்கணும். இதில் வல்லின எழுத்துக்கள் என்னன்னு பாருங்கள். இக்கு இச்சி இட்டு இத்து இப்பு இர்ரு. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். நாக்கு, இக்கு இருக்குது, வல்லின எழுத்து. அதே மாதிரியே வகுப்பு, இப்பு இருக்குது. இதான் சரியானது. நாக்கு, வகுப்பு. யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் குறில், நெடில், ஒற்று. யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் என்னென்ன? குறில், நெடில், ஒற்று. பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று கூட்டல் உயிர். ஒன்று கூட்டல் உயிர் வந்து ஓர் உயிர், இதுதான் சரியானது. ஒன்று கூட்டல் உயிர் வந்து ஓர் உயிர். இரண்டு கூட்டல் எழுத்து ஈரெழுத்து. இரண்டு கூட்டல் எழுத்து வந்து ஈரெழுத்து. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சொல் கொடுத்து அதுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அணங்கு, அணங்குனா தெய்வம். மாகால் பெருங்காற்று. மண்ணீர் கடல். கயம் நீர்நிலை. ஆப்ஷன் வந்து ஏ 3 4 1 2. அடுத்ததான் அதான் சொல் கொடுத்து பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடியனர், கொடியனர்னா மகளிர். இசை புகழ். மறுப்பு கொம்பு.
மால்வரை, பெரிய மலை. இல்லை ஆப்ஷன் வந்து டி 3 4 2 1. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மனிதன் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். இது ஏ வந்து தவறு தான். மனிதன் ஒருமையில் கொடுத்துருக்காங்க, செல்கிறார்கள் அப்படின்றது வந்து பன்மையில் கொடுத்துருக்காங்க. மனிதன் ஒருவன் தான், ஆனால் செல்கிறார்கள் அப்படின்னு நிறையா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தப்பு தான். அடுத்தது பாருங்கள், மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார். இல்லை மனிதர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இல்லை செல்கிறார் அப்படின்றது ஒருமையில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது தவறு தான். அடுத்தது பாருங்கள், மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். இல்லை சி தான் சரியானது. மனிதர்கள் செல்கிறார்கள், இது சரியானது. அடுத்தது பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன. இல்லை ஏவே சரியானதான். பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன, ஏவே சரியானதுதான். கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ்மனதில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்திருந்தன. மரபு தொடர்ச்சி என்று இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பல்களை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம். இந்த பத்தியிலிருந்து சரியான விடையை வந்து அளிக்க சொல்லியிருக்காங்க. மழை என்றதும் குழந்தைகளை நினைவுக்கு வருவது காகித கப்பல், இதுதான் சரியானது. பழங்காலம் முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? கப்பல் கட்டும் கலை இதான் படிச்சிருந்தோம். தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலக்கியங்கள். தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று வந்து இலக்கியங்கள். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முன்னீர் வழக்கம். இதோட பொது தமிழுக்கான அசல் தகுதி தேர்வு வினாத்தாள் 1 ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் 2 ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க.